கன்னிராசிக்காரர்களுக்கு பெரிய ரிலீஃபு கேது பகவானினுடைய மாற்றம். ஸோ பன்னிரெண்டாம் இடத்திற்கு போகக்கூடிய கேது, ஆறாம் இடத்திற்கு வரக்கூடிய ராகு பகவான். ரா ராகு ஆறாம் இடத்துக்கு வர்றதுனாலே ஆரோக்கியம் ஒரு பக்கம் இருந்தாலும் தன லாபங்கள் நிறையா இருக்கும். அது ஜென்ரலி சொல்லுவாங்க, இந்த ஆறில் வந்து ராகு இருக்கும்போது கேம்பிளிங் பண்ணுறது, திடீர்னு பணம் வர்றது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் வந்து உண்டு. ஸோ ஜென்ரலி இந்த குதிரை ரேஸ்க்கு போகிறவங்க, கேம்பிளிங் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் அவங்க ஜாதகப்படி தசாபுக்தி நல்லா இருந்ததுன்னா ஜாக்பாட் அடிக்கலாம். ஸோ ஆறில் ராகு வந்துருச்சு, நானும் லாட்ரி டிக்கெட் டிக்கெட் வாங்குறேங்கிறது இல்லை. அவங்களுக்கு அந்த யோகம் ஜாதகத்தில் இருந்தால் கண்டிப்பாக புதையல் கிடைக்கிறதோ லாட்ரி சீட்டு கிடைக்கிறதோ அந்த மாதிரியான யோகங்கள் உண்டு. நிறையா இப்போ ஏழாம் இடத்துல சனி பகவான் இருக்கார், அண்ட் ஆறாம் இடத்துல ராகு வரும்பொழுது திருமண விஷயங்களுக்கான செலவுகள் வந்து த கண்டிப்பாக பண்ணலாம். ஜென்ரலி இந்த பன்னெண்டாம் இடம் கேது வரும்போது கொஞ்சம் தூக்கமின்மை இருக்கும். ஏதாவது ஒரு சிந்தனையில் அவங்களுக்கு ஒரு கவலையில் இருந்துகிட்டே இருப்பாங்க. அதனால் வீட்டில் யாராவது பெரியவங்களுடைய அட்வைஸு இல்லை நல்ல ஜோதிடர்களுடைய அட்வைஸ் கேட்டு ஆன்மீகத்தில் இவங்க வந்து கொஞ்சம் ஈடுபாடு அதிகம் இருந்து லலிதா சகஸ்ரநாமம் பண்ணுறது, எப்போவுமே புதன்கிழமையில் விஷ்ணு சகஸ்ரநாமம் படிக்கிறது, ஸ்ரீரங்கத்தில் போய் ஒரு தடவை விஸ்வரூப சேவை பார்க்கறது. ஸோ எங்கேயாவது ஒரு இடம் ராகவேந்திரர் மந்த்ராலயம் போய் ராகவேந்திரர் சுவாமி பார்க்கறது, அந்த இடத்துல ஒரு நாள் தங்கிட்டு வரதெல்லாம் மைண்ட் வந்து அவங்களுக்கு கண்டிப்பாக ஒரு ரிலீஃப் கிடைக்கும்.